Good luck.
இன்றைய இந்த மத்திய நிலையம் மீளுருவாக்கம் செய்யப்பட்டு மீள் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டு இன்றைய நிகழ்வு இந்த உத்தியோகபூர்வமாக வியாபாரிகளிடத்திலே கையளிக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே இத்தகைய ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை மீளுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோரிக்கையினை எங்களுடைய வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ வசந்த சமரசிங்க அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு கலந்து கொண்ட கூட்டத்திலே தெரிவித்ததுக்கு இணங்க இன்று இந்த மீளுருவாக்கம் செய்யப்பட்டு மீள் அங்குரார்ப்பண நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த பொருளாதார மத்திய நிலையம் எங்களுடைய மாவட்டத்திலே சரியான முறையிலே இயங்குமாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற விவசாய பொருட்கள் இந்த மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும், அதே வேளையிலே விவசாயிகள் அந்த பொருட்களுக்குரிய சரியான சந்தை வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையும் ஏற்படும்.
அவர்களோடு இது சம்பந்தமாக உரையாடுவதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமே வேறு எங்களுடைய அதாவது தேசிய உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும், தேசிய உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், தேசிய வியாபாரிகளை ஊக்குவிக்க வேண்டும் தான் எங்களுடைய பிரதானமான ஒரு ஸ்லோகம். அதாவது இந்த வர்த்தக துறையில் நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது எல்லாவற்றையும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதை மாத்திரம் நோக்கமாக கொண்டிருந்த அரசியல்வாதிகள் இருந்தார். அதற்காக ஒரு நாட்டையும் வெளிநாட்டு வர்த்தகத்துக்கு திறந்து விடப்பட்டது. அவை எங்களுடைய நாட்டினுடைய உற்பத்தியை ஊக்குவிப்பது போல விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அப்ப அதன் காரணமாக இன்றைக்கு எங்களுடைய உற்பத்தியை விசேடமாக விவசாயத்துறை இன்றைக்கு பல்வேறு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப அதற்கான முக்கியமான காரணங்கள் ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல. உண்மையிலே எங்களுடைய விவசாயத்தை ஊக்குவிக்கப்படுகின்ற பொழுது உண்மையில் அதனுடைய இளம் தலைமுறை, எங்களுடைய இளைஞர்கள் இந்த விவசாயத்துறையில் ஈடுபடுகிறார்கள் என்று எதிர்பார்க்கின்ற பொழுது கிடையாது. அப்படி என்றால் எங்களுடைய இளம் தலைமுறையினரை அல்லது இளைஞர்களை இந்த விவசாயத்துறைக்கு உள்ளீர்ப்பது எப்படி என்கின்ற தேவையும் இருக்கின்றது. அப்ப அதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் போன்று முன்னைய காலங்களில் போன்று எங்களுடைய தாத்தா பாட்டன்மார் செய்தது போன்று இன்றும் கூட தோட்டத்தை கட்டிக்கொண்டு நாங்கள் வயலுக்கு.